நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் புறநானூற்றில் 33வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சோழன் நலங்கிள்ளியை கோவூர் கிழார் பாடியது. இந்த பாடலும் வாகை திணையைச் சேர்ந்தது. அதிலும் குறிப்பாக அரசவாகை, மன்னனை பற்றி பாடுவதால் அரசவாகை. பாட்டை முதல்ல வாசிக்கிறேன். இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு. எப்படின்னா, முதல்ல பாணர்களுக்கு என்னென்ன கிடைக்கும், என்னென்ன உணவு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு, இந்த பாசறையில் இருக்கக்கூடிய வீரர்கள் எப்படி அந்த அதையே நச்சு அங்கேயே இருப்பாங்க, வீரம் அந்த போர் இந்த ஆர்வத்திலேயே இருப்பாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு, அதற்கு பிறகு இந்த மன்னன் அந்த வீரர்களுக்கு கொடுக்கிற சாப்பாடு, அதுல ஏற்படக்கூடிய ஆரவாரம், மகிழ்ச்சி, இது எல்லாம் தான் அதிகமா இருக்கும். ஆனா பாசறையினுடைய விழா கொண்டாட்டம் தான் அதிகமா இருக்குமா. அப்ப வீரத்தின்பால் இருக்கக்கூடிய ஒரு பற்று, பாசம். வீட்டுக்கே போகாம, நம்ம இதுக்கு முன்னாடியும் படிச்சோம், வீட்டுக்கு போக மாட்டாங்க, ஊருக்குள்ள போக மாட்டாங்க, வெளியே காவல் காடுகள்ல தங்கி இருப்பாங்க. அதே மாதிரியான நிகழ்வுகள் தான் இங்க. வீடுகள்ல, ஊர்கள்ல, மாட மாளிகைகள்ல ஆடு வெட்டி விருந்து வச்சு கறி விருந்து படைப்பாங்க. அங்க இருக்கிற ஆரவாரத்தை விட இந்த பாசறைகளில் இருக்கும் ஆரவாரம், பாணர்களோடு சேர்ந்து படை வீரர்கள் சாப்பிடுகின்ற அந்த சாப்பாடு, போக்குவரத்து, இந்த ஆரவாரம் தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. காணுரை வாழ்க்கை கதனாய் வேட்டுவன் மாந்தசை சொரிந்த வட்டியும் ஆய்மகள் தயிர் கொடு வந்த தசும்பும் நிறைய ஏரின் வாழ்நர் பேரில் அறிவையர் குளக்கீழ் வளைந்த களக்கொள் வெண்ணெல் முகந்தனர் கொடுப்ப உகந்தனர் பெயரும் தென்னம்பொறுப்பன் நன்னாட்டுள்ளும் ஏழையில் கதவம் எறிந்து கை கொண்டு நின் பேழ் வாய் உழுவை பொறிக்கும் ஆற்றலை. பாடுனர் வஞ்சி பாட படையோர் தாதெரு மருகின் பாசறை பொலிய புலரா பச்சிலை இடையிடுபு தொடுத்த மலரா மாலை பந்து கண்டன்ன ஊன் சோற்று அமலை பான் கடும்பு அறுத்தும் செம்மற்று அம்ம நின் வெம்முனை இருக்கை. வல்லோன் தைய வரிவனப்புற்ற அல்லிப்பாவை ஆடுவனப்பு ஏய்ப்ப காம இருவர் அல்லது யாமத்து தனிமகன் வழங்கா பனிமலர் காவின் ஒதுக்கையின் திணி மணல் புதுப்பூம் பள்ளி வாயில் மாடந்தொறும் மைவிடை வீழ்ப்ப நீ ஆங்கு கொண்ட விளவினும் பலவே. இதுல பிரியாணி பத்தி போட்டு ஊன் சோறுன்னு பேர் அதுக்கு. அந்த ஊன் சோறு எப்படி இருக்கும்னா, வெண்மையான சோறு, அதுக்கு நடுவுல அந்த கறி, இளங்கறி, பச்சை கறின்னு சொல்லுவோம்ல, பச்சைனா பச்சையா இருக்கிறது, சமைக்கப்படாத கறி இல்லை, இளங்கறி. இந்த இது வந்து எப்படி இருக்கான் பாக்குறதுக்கு, வெண்முல்லை பூக்களையும் புலராத உலராத காய்ந்து போகாத பச்சை இலை. இப்ப நம்ம பச்சை இலைன்னா என்னென்ன கட்டுவோம்? அது என்னது, மறிக்கொழுந்து, அப்புறம் பச்சளை, திருநீற்று பச்சளை, அப்புறம் பச்சைன்னு சொல்லக்கூடிய இன்னொரு இலை, இதெல்லாமே வந்து நம்ம பூக்களோட மிடைந்து இந்த கதம்பம் கட்டும் போதெல்லாம் கட்டுவோம். வெள்ளையில வந்து மல்லிகைப்பூ, சிவப்புல வந்து ரோஜாவோ கனகாம்பரமோ, அல்ல அப்புறம் பச்சைக்கு வந்து மறிக்கொழுந்து, இப்படி இந்த 3 கலர் பூவும் வச்சு காங்கிரஸ் பீரியட்ல நாங்கெல்லாம் கட்டி வச்சிருக்கோம். அப்புறம் திமுக ஆட்சி வந்த பிறகு அது அந்த 3 கலர் பூ வரல, கட்டுறது இல்லை. அதே மாதிரி மதுரை கதம்பம், தஞ்சாவூர் கதம்பம் எல்லாத்துலயுமே வந்து செவந்தி, ரோஜா இதெல்லாம் கட்டும்போது நடுவுல வந்து இந்த பச்சளை வச்சு கட்டுவாங்க. பச்சைன்னு சொல்லுவாங்க, அல்லது மறிக்கொழுந்து, ஏதாவது ஒண்ணு, 3 இருக்குது, 3ல ஏதோ ஒண்ணு வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த பச்சளையும் வெள்ளை முல்லை பூக்களும் கலந்து கட்டிய ஒரு பந்து, பூ பந்துன்றோம்ல, அப்படி ஒரு பந்து இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த சோறு காணப்பட்டதாம். நல்ல சோறு, அதோட இளம் கறி துண்டங்கள் நிறைய சேர்ந்து காணப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, நம்ம பார்ப்போம். கானுறை வாழ்க்கை, காட்டிலேயே வாழ்ற வாழ்க்கை. கத நாய், வேட்டை நாயை கொண்ட வேட்டுவன் மான் தசை சொரிந்த வட்டியம். ஒரு பெட்டி, பேழப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அல்லது பேச்சு வழக்குல பெழாப்பட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து பனை இருக்குல்ல, அந்த பனை ஓலையில் முடையப்பட்ட பெட்டி, அதான் பேழப்பட்டின்னு சொல்லுவாங்க. பேழைன்னு சொல்றோம்ல நம்ம சாதாரணமா, அதை வந்து பேச்சு வழக்குல இப்ப வந்து பேழப்பட்டி, பிழாப்பட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க, கடகம்னு சொல்லுவாங்க. அந்த பெட்டியில மான் தசை சொரிந்த வட்டி, இந்த வட்டினா பெட்டின்றதுக்கு தான் சொல்றேன். மான் கறி, இளம் மான் கறியை வந்து இந்த வேட்டை நாயோடு போய் வேட்டையாடிய வேட்டுவன் வச்சு தருவான். நல்ல மான் கறி, சமைத்த மான் கறி தருவான். ஆய் மகள், ஆயர் இனத்தை சேர்ந்த பெண் என்ன பண்ணுவா? இது இப்ப வேட்டுவன் வந்து குறிஞ்சி நிலத்தை சேர்ந்தவன், அவன் வந்து அவன் பங்குக்கு கறி கொடுக்குறான். ஆயர் குலம் பெண் என்ன செய்வா? தயிர் கொண்டு வந்த தசும்பு, தசும்புன்னு சொன்னா மிடான்னு சொல்லுவோம்ல, பெரிய சட்டி, அதாவது வாய்ப்பகுதியே பெருசா இருக்கும், அதுதான் மிடா அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி பெரிய பானையில வந்து தயிர் கொண்டு வந்து தருவாளாம். நல்ல பாலை சுண்டை காய்ச்சி ராத்திரி உர ஊத்தி வச்சு காலையில அந்த கெட்டி தயிரா இருக்கே அந்த தயிரை கொண்டு வந்து தருவா. அதுதான் அந்த பெரிய மிடால ஊத்தி வச்சிருப்பாங்க. அடுத்தது இன்னும் கீழே எங்க வந்துட்டோம்? ஆற்று பாசனத்துக்கு வந்துட்டோம். மலை, மலை அடிவாரம் தான் மேய்ச்சல் நிலங்கள் கொண்ட முல்லை திணை, முல்லை நிலம். அதுக்கு அடுத்து ஆறு ஓடுகின்ற மருத நிலத்துக்கு வந்துட்டோம். இங்க என்ன தருவாங்களாம்? ஏரின் வாழ்னர், ஏர் உழுது வாழ்கின்றவர்கள், ஏரை கொண்டு வாழ்கின்றவர்கள். அவர்கள் பேரில், அவங்க பேர்ல அறிவையர், அங்கு வாழும் பெண்கள் குளக்கீழ் வளைந்த களக்கொள் வெண்ணில், குளத்தின் அருகே நல்ல தண்ணி வளத்தோடு இருக்கக்கூடிய இடத்தில் விளைந்த களக்கொள் வெண்ணெல், நல்ல களம் கொள்ளுகின்ற அளவுக்கு வெண்ணெல், வெண்மையான நெல். இப்ப செந்நெல் வெண்ணெல்னு சொல்லுவாங்கல்ல, சிவப்பரிசின்னு ஒண்ணு இருக்கு, வெள்ளை அரிசின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வெள்ளை அரிசி தான் எவ்வளவுக்கு எவ்வளவு வெள்ளையா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது சின்னதாகவும் இருக்கணும். இந்த சீரக சம்பா மாப்பிள்ளை சம்பான்லாம் சொல்றாங்க பாருங்க, அதுக்கு வந்து மதிப்பு அதிகம். அதை முகந்தனர் கொடுப்ப, அப்படி அளந்து அளந்து கொட்டுறாங்களாம். மரக்கால்னா 5 படி, இல்லைன்னா படின்னா ஒரு படி, அப்படியே அளந்து அளந்து கொடுக்க, அளந்தளந்து கொடுக்க, முகந்துனர் கொடுப்ப உகந்தனர் பெயரும், அதை வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு செல்பவர்கள். அந்த இடத்தை விட்டு உகந்தனர்னா நல்ல மகிழ்ச்சியோட மன நிறைவோட வாங்கிட்டு போறவங்க. தென்னம்பொறுப்பன் நன்னாட்டுள்ளும், தென்னம்பொறுப்பன்னா தெற்கு பகுதியைச் சேர்ந்த மன்னன் பாண்டியன், அவனுடைய நாட்டுக்குள்ளையும் ஏழையில் கதவம் எரிந்து கை கொண்டு 7 கோட்டை சுவர்களை கொண்ட அந்த 7 கதவுகளை, 7 கோட்டை கதவுகளை தான் எயில் கதவம், எயில்னா கோட்டை, 7 கோட்டை கதவுகளை எரிந்து அதெல்லாம் தூள் தூளாக்கி கை கொண்டு அந்த நகரத்தை நீ கைப்பற்றி கொண்டு நின் பேழ்வாய் உழுவை பொறிக்கும், திறந்த வாயை உடைய, பேழ்வாய்னா திறந்த வாயை உடைய, உழுவை என்றால் புலி, புலி சின்னத்தை பொறிக்கும் ஆற்றல் உடையவன். 7 கோட்டை இருந்தாலும் 7 கோட்டையை அடிச்சு தகர்த்துட்டு அங்க போய் நீ உன்னுடைய புலிக்கொடியை நாட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவன். பாடுனர் வஞ்சி பாட, உன்னை புகழ்ந்து பாடுபவர்கள் உன்னுடைய போர் திறன், அதிரப்பொருதல் வஞ்சின மாதிரி நேருக்கு நேர் நின்று நீ போர் செய்த விதத்தை திறத்தை பாட. படையோர் உன்னுடைய படை வீரர்கள் தாதரு மருகின் பாசறை பொலிய, அவங்க ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க, அவங்களுக்கு அடிபட்டது காயம்பட்டதெல்லாம் கவலையே இல்லை. பாசறை எப்படி எங்க இருக்குன்னா தாது எரு மருகின், மரங்களில் இருக்கக்கூடிய பூக்கள் இருக்குல்ல, அது வந்து கோட்டு பூன்னு சொல்லுவாங்க, கொடிப்பூ கோட்டுப்பூன்னு. அந்த பூக்களுடைய தாது கீழே சிந்தி இருக்கான். இப்ப நீங்க இந்த இயல்வாகைன்னு ஒரு மரம் உண்டு, அது மஞ்சள் பூ பூத்திருக்கும். அத காலையில இந்த ஜூன் மாசம் மே ஜூன்ல தான் அது பூக்கும். காலையில போனா அந்த மரத்துக்கு கீழே எவ்வளவு நிழல் இருக்குமோ அவ்வளவு இடத்துலயும் அந்த தங்க கலர்ல அந்த மஞ்சள் பூ அப்படியே கொட்டி படர்ந்து கிடக்கும். ரொம்ப அழகா இருக்கும் பார்க்க. மேல பச்சையா மரம், அதுக்கு மேல குச்சி குச்சியா பூ இருக்கும். பூ வந்து மேல நீட்டிட்டு நிற்கும், முட்டெல்லாம் உருண்டை உருண்டையா இருக்கும். கீழே தர முழுக்க அப்படியே கோல்டன் கலர்ல அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கிடக்கும். அதை கூட்டி அள்ளி வச்சா அப்படியே ஒரு தங்க குவியல் மாதிரியே இருக்கும் அங்கங்க. இந்த கிரவுண்ட் கிளீன் பண்றவங்க எல்லாம் கூட்டி கூட்டி குமிச்சிட்டு போவாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அதை கூடையில அள்ளி கொண்டு போய் எங்கேயாவது கொட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த மரங்களுடைய தாதுக்கள் கொட்டி, மகரந்த தாது அல்லது பூக்கள் கீழே சிந்தி அந்த தெரு பூரா, தெரு முழுக்கன்னா எப்படின்னா இந்த பாசறையில எங்க கட்டியிருப்பாங்க? காவல் காடுகள் வெளியில தான் கட்டியிருப்பாங்க. அங்க வந்து நம்ம ஏற்கனவே படிச்சோம், கரும்பை நட்டு அதற்கு மேல் ஓலை வேய்ந்திருந்தார்கள், புட்களை கொண்டு வேய்ந்திருந்தார்கள். இந்த மாதிரி இந்த பாசறைகள் அங்க இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மரங்களுக்கு இடையிலான பகுதிகளை விட்டுட்டு நடபாதை கொஞ்சம் விட்டு ஒவ்வொரு இடத்துல அப்படியே ஒரு டென்ட் போட்டிருப்பாங்க. அந்த நடபாதையில தான் இந்த மாதிரி பூக்கள் சிந்தி கிடக்குது. அதுதான் மருகு அப்படின்றது. மருகுனா நம்ம இருக்கிற இடத்துக்கு அருகில் ஒரு நடைபாதை. அது பெரிய தெரு, அகன்ற தெரு அப்படின்னு நினைக்க கூடாது. மருகுல அதுக்கு பக்கத்துல பாசறை பொலிய. பாசறையில என்ன பெரிய பொலிவு இருக்கும்? மகிழ்ச்சி. மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிற இடம் தானே அழகான இடம். நீங்க என்னதான் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் அப்படியே உட்காந்துருங்க, அந்த இடத்துக்கு அழகு வருமா? வராது. ஒரு இல்லாத வீடு, ஏழை வீடா இருந்தா கூட அங்க உள்ளவங்க மகிழ்ச்சியா இருந்தா அந்த இடம் வந்து பொலிவு பெற தோன்றும். அப்ப பாசறை பொலிய என்றால் பாசறையில் இருக்கக்கூடிய இந்த போர் வீரர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோட ஆடல் பாடல் கொண்டாட்டத்தோட இருக்காங்க, வெற்றியை கொண்டாடுறாங்க. அவர்கள் புலரா பச்சிலை இடையிடுபு தொடுத்த மலரா மாலை பந்து கண்டன. அவங்க புலராத காஞ்சி போகாத நல்ல இளம் இலை பச்சலை வாசனை மிக்க இலைகளை எடுத்து இடையிடுபு தொடுத்த, நடுவு நடுவுல அந்த ரெண்டு பச்சலையை வச்சு கட்டணும். மலரா மாலை, இன்னும் மலரல, அதாவது மொட்டு அரும்பா. அதனாலதான் அரிசி சோறுக்கு இதை ஓமையா சொல்றோம். நல்ல கூர்மையான அரும்பாக இருக்கும் போதே பறிச்சு நடுவு நடுவுல ரெண்டு ரெண்டு பச்சலை வச்சு கட்டி அதை ஒரு பந்து மாதிரி அந்த பூச்சரத்தை சுத்தி வச்சிருந்தா எப்படி இருக்கும்? முல்லைப்பூ போல அரிசி, வெண்மையான அரிசி, அதுக்கு இடையில இடையில இந்த கறித்துண்டு மாதிரி இந்த பச்சை இலை. பந்து கண்டன்ன, அந்த மலர் பந்து போல ஊன் சோற்று அமலை பான் கடும்பு. ஊன் சோறு என்றால் இறைச்சி கலந்த சோறு. அந்த சோற்றுடன் அந்த சோறை உண்ணுகின்ற அமலை, அமலை என்றால் ஆரவாரம், மக்களால் உண்டாகக்கூடிய ஒரு சத்தம் வந்து மகிழ்ச்சியான சத்தம் வந்து அமலை. இந்த இடத்துல வந்து ஒரு ஆரவாரம், அவங்களுடைய ஆடல் பாடல் கொண்டாட்டம் பாட்டு கூத்து, அதோட இந்த நல்ல சாப்பாடு. பான் கடும்பு அறுத்தும், இவங்களோட சேர்ந்து யார் சாப்பிடுறாங்க? இவங்களை புகழ்ந்து பாட வந்திருக்கின்ற பாணர்கள் இருக்காங்கல்ல. இப்போ மிலிட்ரியில எல்லாம் அந்த பாகிஸ்தான் வார் நடக்கும் போது, இந்தோ பாகிஸ்தான் வார் நடக்கும் போது இங்க இருந்து நடிகர்கள் எல்லாம் பத்மினி மாதிரி டான்ஸ் ஆடுறவங்க, அப்புறம் சந்திரபாபு மாதிரி ஜோக்கு சொல்றவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் அங்க அந்த படை வீரர்களுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்காக அவங்க முன்னாடி டான்ஸ் எல்லாம் ஆட சொன்னாங்க. ஏன்னா அவங்க உயிரை வெறுத்து அங்க பனிமலையில இருக்கிறாங்க, நாட்டுக்காக நமக்காக அங்க வந்து போர் செய்துகிட்டு இருக்காங்க, அவங்கள உற்சாகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமைன்னு இங்க இருக்கிறவங்கள வந்து கலைஞர்களை அங்க குழு குழுவா அனுப்புனாங்க. அந்த மாதிரி அங்க அந்த காலத்திலையும் பாணர்கள் அங்க இருந்திருக்காங்க, பாட்டு பாடி அவர்களை மகிழ்விக்கிறதுக்கு. பான் கடும்பு அறுத்தோம்னா அவங்க சுற்றத்தாரோட போயிருக்காங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல. இங்க இருந்து போன மாதிரி அந்த கூப்பிடு அந்த நாடக கோஷ்டியை இந்த மாதிரி ஒரு பெரிய கோஷ்டி கோஷ்டியா போயிருக்குது. அவர்கள் பாணர்கள் சுற்றத்தோடு அறுத்தும், சுற்றத்தோடு சேர்ந்து சாப்பிடுறாங்களாம் இந்த ஊன் சோறு அல்லது பிரியாணி, இந்த இறைச்சி கலந்த சோறை சுற்றத்தாரோடு பாணர்களும் சாப்பிடுகின்றார்கள். செம்மற்று அம்மனின் வெம்முனை இருக்கை, நீ இருக்கிற இடம் செம்மையானது, செம்ம அப்படின்றாங்கல்ல, அதுதான் செம்மற்று அப்படின்னா செம்மையானது. நீ இருக்கிற இடம் அவ்வளவு அருமையா சூப்பரா பிரமாதமா இருக்கும்பா, நல்ல சாப்பாடு, நல்ல சந்தோஷம், நல்ல ஆடல் பாடல் கொண்டாட்டம். ஒரு காயம்பட்டு அடிபட்டு புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில சீக்கும் ஜரங்குமா நோயும் நொடியுமா இருக்கிற மாதிரி எல்லாம் அங்க இருக்காது. போர்ல என்ன இருக்கும்? அடிதடி காயம் இதுதானே இருக்கும், ரத்தம், கை வெட்டுப்பட்டு கால் வெட்டுப்பட்டு தான் கிடப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் நம்ம நாட்டுக்கு செய்த ஒரு தியாகம்னு நினைச்சு அவங்க அந்த படை வீரர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதனாலதான் நீ இருக்கும் இடம் வெம்முனை இருக்கை, நீ இருக்கிற இடம் வந்து அது வெம்முனைனா கோபத்தோடு இருக்கக்கூடிய இடம், போர்முனை, அதான் வெம்முனைன்றது. அந்த போர்முனை இருக்கை, போர் நடந்த இடம் அந்த பாசறை இருக்கே, அங்க நீ இருந்தேன்னா இவ்வளவு கொண்டாட்டமும் இருக்கும். அடுத்தது இந்த கொண்டாட்டங்கள் எதை விட சிறப்பானதுன்னு ஒரு ஓமை சொல்றாங்க. இப்பதான் ஓமை வருது. இங்க இருக்கிற அந்த ஆரவாரம்லாம் எதை விட பன்மடங்கானது, எதை விட சிறப்பானதுன்றாங்க. அது என்னன்னா, வல்லோன் தைய வரிவன புற்ற, நல்ல வலிமையானவன், திறமசாலி. தைய அப்படின்னா செய்த, வனைந்த, செய்த, வரி வனப்புற்ற, அப்படி வரி வரியாக பார்த்து ரொம்ப வித் கிளீன் டீட்டெயில்ஸ் அப்படின்றோம்ல, அந்த மாதிரி வனப்பாக. வனைதல் அப்படின்னா மனிதன் செய்தல், செயற்கையானது, பானை செய்யறது வனைதல்ன்றல. வனப்பு அப்படின்னாலும் செயற்கையாக தோற்றுவிக்கப்பட்ட அழகு. அப்படி செய்த அல்லிப்பாவை, அல்லிப்பாவை இப்ப பாவை விளக்கெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஒரு பெண் விளக்கு ஏந்திக்கிட்டு இருந்தா அதை பாவை விளக்குன்னுவாங்க. இங்க அல்லிப்பாவைன்றது ஒரு அல்லி கூத்து, ஆடு வனப்பு எய்ப்ப அப்படின்னா அவங்களுடைய ஆட்டம், அவங்களுடைய அழகு, அதை தோற்கடிக்கும்படி அப்படின்னு சொல்றாங்க. அல்லிப்பாவை அப்படின்னா அல்லியங்கூத்துன்னு ஒண்ணு சொல்லப்பட்டது. அது வந்து ஆணும் பெண்ணுமாக இருந்து ஆடுகின்ற கூத்து. அதாவது ஆணும் பெண்ணுமாக இருப்பவர் அல்லிப்பேடு அப்படின்றாங்க. அல்லிப்பேடுனா கொஞ்சம் பாதி ஆணும் பாதி பெண்ணுமாக இருப்பவள் அப்படின்ட்டு.
அடுத்தது இன்னொன்னு அல்லிக்கூத்து அல்லது அல்லியம்பா கூத்துன்றதுக்கு இன்னொரு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, கம்சன் வந்து கண்ணன் மீது யானையை ஏவிய போது அவன் அந்த யானையினுடைய தந்தத்தை உடைத்து முறித்து ஆடிய கூத்து வந்து அல்லியங்கூத்துன்னு சொல்றாங்க. ஆக ஏதோ ஒரு ஆட்டம் வந்து அந்த காலத்துல இருந்திருக்கு. அது இந்த போர் முனையில ஆடிய ஆட்டமா, அல்லது வந்து இந்த அல்லியன் அப்படின்றது வந்து அல்லி என்றாலே கொஞ்சம் ஆண் தன்மை மிகுந்தவள் அப்படின்னு அர்த்தம். அதான் ஆண் வாடை அறியாதவள்ன்றோம்ல, பெண்ணா இருந்தாதான் ஆண் வாடை பிடிக்கும்ல, இது பெண்ணே கிடையாது அப்படின்றனாலதான் ஆண் வாடை அறியாத அல்லி அப்படின்னு சொல்றது. இப்போ இந்த அல்லிப்பாவை அல்லிப்பேடுன்னு சிலப்பதிகார உரையாசிரியர் சொல்றாரு. அதனால நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. இவர்களுடைய ஆட்டத்தை ஏய்க்கும்படி, இவர்களுடைய ஆட்டமெல்லாம் தோற்று போகும்படி, அடுத்து காம இருவர் அல்லது யாமத்து தனிமகன் வழங்கா பனிமலர் காவின். பனிமலர்கான இரவில் குளிர்ச்சியான நேரத்தில் பூக்கின்ற மலர்களை கொண்ட காடு. இரவுல பூ எப்படி பூக்கும்? வெள்ளை கலர்ல தான் பூக்கும். வெள்ளை கலர் பூவெல்லாம் இரவுல தான் பூக்கும் அப்படி சொல்லணும். வாசனை உள்ள மலர்கள் இரவில் பூப்பது உண்டு. பெரும்பாலும் இந்த ராத்திரி பூக்கிற மல்லிகை, முல்லை, அப்புறம் இருவாச்சி, பாரிஜாதம், பிச்சிப்பூ, இது எல்லாமே ஜாதி பூன்றாங்கல்ல, சந்தன மல்லி, இது எல்லாமே ராத்திரி நேரத்துல பூக்கும். பனி மலர்னு பேரு. அந்த குளிர்ச்சியான பிறகுதான் பூக்கும், நல்ல வாசனையோட இருக்கும். அப்பதான் அந்த தேனி வந்து தேடி வர முடியும். வண்டினங்கள் அதை தேடி வர்றதுக்கு வந்து இது கலர் மட்டும் பத்தாது, அந்த வாசனை தான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரும். அந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் அந்த பூவை ஐடென்டிஃபை பண்ணும் அதனுடைய கலரை வச்சு. அப்படிப்பட்ட பனிமலர் சோலையில் தனி மகன் வழங்கா அப்படின்னா தனியா யாரும் போக மாட்டாங்க ராத்திரி நேரத்துல. யார் போவா? யாமத்து நள்ளிரவில் யார் போவானா? காம இருவர், காதலிக்கக்கூடிய இருவர்கள் தனித்து ஒதுங்குவதற்கு புழங்குவதற்கு அந்த மாதிரி பனிமலர் சோலை அங்க வந்து போவாங்க. மற்றபடி தனியா யாருமே போகமாட்டாங்க, பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒதுக்கு என் திணி மணல் புது பூம்பள்ளி. அப்படி மரம் அந்த சோலைகள் அடர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய சோலைகள், அதற்கடுத்து ஒரு சாலை. அந்த சாலை எப்படின்னா அப்படி நடக்கிறதுக்கு திணி மணல், கால் வச்சு நடந்தோம்னா அப்படி மண்ணு நல்லா தின்னுன்னு இருக்குமா. திம்முன்னு இருந்தா நம்ம கால் மிதிக்கும் போது இந்த கடற்கரை மணல்னா கால் புஸ் புஸ்குன்னு உள்ள போகும். இது மணல் நல்லா கெட்டியா இருந்துச்சுன்னா கால் வச்சோம்னா அப்படி மெத்த மாதிரி இருக்கும். அதான் திணி மணல். இப்ப பஞ்ச திணிச்சு ஒரு மெத்தையோ ஒரு தலையணையோ செய்யறாங்க இல்லையா, நல்லா கிட்டிச்சு திணிச்சு அதுல கேப் இல்லாம, கேப் இருந்தா அப்படியே அங்க அந்த இடத்துல ஜப் ஜப்னு அமுங்கிரும். அதனால நல்லா கிட்டிச்சு இறுக்கி அமுக்குறாங்கல்ல அந்த பஞ்சை. அது மாதிரி மணல் வந்து திணிக்கப்பட்ட மணல், நல்லா டைட்டா இருக்குது மணல் அந்த இடத்துல. அப்ப கால் வைக்கும் போது நல்லா சாஃப்டா இருக்குது. இனிய மணல் புது பூம்பள்ளி, நல்ல புதிய பூக்கள் உதிர்ந்து கிடக்கின்ற சாலை.
இப்ப என்னென்ன இருக்குது அங்க வந்து அல்லிப்பாவை கூத்து நடக்குது. அதுக்கு பிறகு நல்ல ஒரு பனிமலர்க்கா, நல்ல வெண்மையான பூக்கள் பூக்கின்ற ஒரு நந்தவனம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்க வந்து ஆண்கள் கூட தனியா போக மாட்டாங்க, யாராவது காதலர்கள் போனாதான் உண்டு. அப்படி ஒரு இடம் இருக்கு. அதுக்கு அருகில வந்து நல்லா நடக்கிறதுக்கு மெதுவான மணல் பரப்பப்பட்ட ஒரு சாலை இருக்குது. புது பூம்பள்ளி, புதிய பூக்கள், அந்த சாலை ஓரத்து மரங்கள்லாம் பூக்களை உதிர்த்து அப்படி ஒரு சாஃப்டான ஒரு ரோடு, ஒரு சாலை இருக்குது. இந்த சாலைக்கு அருகில் தான், சாலைக்கு தான் வாயில் மாடந்தோறும், மாட மாளிகைன்றோம்ல, மேல வந்து அந்த பால்கனி மாதிரி வச்சிருப்பாங்கல்ல உப்பரிகை, அந்த மாதிரி மாடங்கள் வைத்திருக்கும் வாயில்கள், பெரிய வாயில்களை கொண்ட கேட் அப்படின்றதான் வாயில், கதவுனா டோர், பெரிய வாயில்களை கொண்ட மாடந்தோறும் ஒவ்வொரு வீட்லையும் மாட மாளிகை தோறும் மைவிடை வீழ்ப்ப ஆடு வெட்டுறாங்க. ஆடு வெட்டி நீ ஆங்கு கொண்ட விளவினும் பலகு. இங்கேயும் வந்து ஊருக்குள்ளேயும் எல்லா வீட்லயும் ஆடு வெட்டி கறி சமைச்சு பிரியாணி வச்சு சாப்பிடுறாங்க. பாசறையிலையும் அதே மாதிரி சாப்பிடுறாங்க. அங்க வந்து பாணர் கூட்டமும் போர் வீரர் கூட்டமும் சேர்ந்து கொண்டாடுது. அப்புறம் என்னப்பா உன் நாட்டுக்கு என்ன கவலை? உன் நாட்டுல ஊருக்குள்ளேயும் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க, அங்கேயும் அந்த நீ சிறு சோற்று விழான்னு அங்க வந்து ஒரு சின்ன அளவுலதான் செய்ய முடியுது. நிறைய காய்கறி பதார்த்தங்கள், 16 வகை காய்கறி பதார்த்தங்கள்லாம் செய்ய முடியல. இருந்தாலும் அங்க கிடைக்கிற கறி வகைகளை கொண்டு அங்க சமைச்சு சோறும் கறியும் சேர்த்து ஒன்னா போட்டு சமைச்சு ஒரு பிரியாணியா செய்து கொடுக்குறாங்க. அங்கேயும் மகிழ்ச்சி கொண்டாட்டம் சாப்பாடு இருக்கு. ஊருக்குள்ளேயும் வீட்டுக்கு வீடு கெடா வெட்டி விருந்து வச்சு சாப்பிடுறாங்க. உன்னுடைய நாடு மகிழ்ச்சியான நாடு அப்படின்னு சொல்றாரு. திரும்ப ஒரு தடவை வாசிப்போம். இது போல அந்த 4 நிலத்து மக்களும் பாணர்களுக்கு என்னென்ன கொடுப்பாங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி நிலத்து வேட்டுவன் என்ன கொடுப்பான்? மான்கறி கொடுப்பான். ஆயர் நில பெண் என்ன கொடுப்பா? தயிர், நல்ல ஒரு மெடா நிறைய தயிர் கொடுப்பான். அதுக்கடுத்து மருத நில பெண்கள் மக்கள் என்ன தருவாங்க? அவங்க மோந்து மோந்து முகந்து அப்படின்னா அளந்து அளந்து வெண்ணெல் கொடுப்பாங்க. நல்லா நெல், தரமான நெல் அல்லது தரமான அரிசி உங்களுக்கு அளந்து அளந்து கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட வளமான நாடு உன்னுடைய நாடு. நீ வந்து தென்னவனுடைய 7 கோட்டை கதவுகளையும் சிதறடித்து அங்கு உன்னுடைய புலிக்கொடியை பொறித்தாய். உன்னுடைய படை வீரர்கள் புலராத பச்சிலையும் மலராத முல்லையையும் மாலையாக பந்தாக கட்டி வைத்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஊன் சோற்றும் உண்டு அமலை ஆரவாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து பாணர் கூட்டமும் அங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. எனவே செம்மற்று அம்மன் இன் வெம்முனை இருக்கை, மிகச் செம்மையானது உன்னுடைய போர் முனையின் அருகில் இருக்கக்கூடிய பாசறை, உன்னுடைய இருப்பு, உன்னுடைய இடம்.
கேம்ப் ஆபீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அங்க இருக்கிற இடம். அடுத்தது மிக திறமையானவன், மிக அழகாக நல்ல கைவேலைப்பாடு மிகுந்த ஒரு அல்லிப்பாவை. அந்த பாவையினுடைய அழகு எப்படி இருக்குமோ அது போன்ற அழகுடைய காம இருவர் அல்லது ரெண்டு அழகான ரெண்டு இளமையான ஒரு ஆணும் பெண்ணும் அல்லது யாமத்து இரவில் தனியே எவரும் போகாத பனிமலர்கா நல்ல வெண்மையான மலர்கள் பூக்கின்ற நந்தவனத்துக்கு அருகில் காணப்படக்கூடிய சாலை திணி மணல் சாலை, கால்களுக்கு இதமான மணல் பரப்பப்பட்டுள்ள சாலை. அந்த சாலையோரத்தில் இருக்கக்கூடிய மாட மாளிகைகளில் மைவிடை வீழ்ப்ப கெடாவெட்டு நடைபெறுகிறது. அங்கு கொண்ட விளவினும் பலவே. நீ பாசறையில் இருக்கும் கொண்டாட்டங்கள் போலவே நகரத்துக்குள்ளும் உணவும் கூத்தும் ஆட்டபாட்டங்களும் நடக்கின்றன. இரண்டு இடத்திலுமே சிறப்பான விழாக்கள் நடத்துறாங்க. சிறப்பான உணவு படைத்து எல்லோரும் உண்டு மகிழ்கிறார்கள். இதுதான் தோழன் நலங்கிள்ளியை பற்றி கோவூர் கிழார் பாடியது. பாட்டை மட்டும் ஒரு தடவை வாசிக்கிறேன், கேளுங்க. காணுரை வாழ்க்கை கதனாய் வேட்டுவன், கதனாய்னா காவலுக்கு இருக்கக்கூடிய அவன் கூட போகக்கூடிய நாய். மான் தசை சொரிந்த வட்டியும் ஆய்மகள் தயிர் கொடு வந்த தசும்பும் நிறைய ஏரின் வாழ்நர் பேரில் அறிவையர் குளக்கீழ் விளைந்த களக்கொள் வெண்ணல் முகந்தனர் கொடுப்ப உகந்தனர் பெயரும். அதை வாங்கி கொண்டு அந்த இடத்தை விட்டு நீங்குகின்ற தென்னம்பொறுப்பன் நன்னாட்டுள்ளும், தென்னவனுடைய நாடு இருக்குதே அந்த நாட்டுக்குள்ளேயும் ஏழையில் கதவம் எரிந்து கை கொண்டு நின் பேழ்வாய் உழுவை பொறிக்கும் ஆற்றலை, உன்னுடைய புலிக்கொடியை பொறிக்கக்கூடிய ஆற்றல் உடையவன். பாடுனர் வஞ்சி பாட படையோர் தாதெரு மருகின் பாசறை பொழிய, உன்னை பாடுகின்றவர்கள் வஞ்சித்திணையால் பாட அங்க இருக்கக்கூடிய பாசறையில் உன்னுடைய படை வீரர்கள் ஆரவாரம் செய்ய, புலரா பச்சிலை இடையிடுவு தொடுத்த மலரா மாலை பந்து கண்டன்ன ஊன் சோற்று அமலை பான் கடும்பு அறுத்தும் செம்மற்று அம்ம நின் வெம்முனை இருக்கை. வல்லோன் தைய வரிவனப்புற்ற அல்லிப்பாவை ஆடுவனப்பு ஏய்ப்ப. காம இருவர் அல்லது யாமத்து தனிமகன் வழங்கா பனிமலர் காவின் ஒதுக்கின் தின்னி மணல் புதுப்பூம்பள்ளி வாயில் மாடந்தொறும் மைவிடை வீழ்ப்ப நீ ஆங்கு கொண்ட விளவினும் பலவே. நல்லா இருக்கா அந்த பாட்டு? இனி அடுத்த பாட்டு. நன்றி, வணக்கம்.